நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்றைக்கி ஷாப் அப்டேட்டில் ரெண்டு இனோவா, மூணு Bolero, அப்புறம் கொரோலா. ஒரு ரெண்டாயிரத்தி பத்து மாடலில் அவ்வளோ குவாலிட்டி எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டவங்களுக்கு ஒரு சூப்பராக ரெடி பண்ணி சும்மா தரமாக வச்சுருக்கிறாங்க. இந்த வண்டியை தான் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். பதினேழு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கில் இருக்குது வண்டி. பார்க்குறதுக்கு ஒரு ரஃப் அண்ட் டஃப்பாக ஓட்டுறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி கேட்டவங்களுக்கு இந்த வண்டி வந்து அழகாக நீங்கள் வந்து எடுக்கலாம். போன வாரம் தான் ஒரு அப்டேட் வந்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் வந்து எடுத்தோம். எல்லா வண்டியுமே கிட்டத்தட்ட வந்து ஷோல்டர் பண்ணிட்டீங்க. இன்றைக்கான ரிவ்யூ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் தான் வந்திருக்கோம். லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்டில் க PAVOORCHATRAMத்தில் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு மேல்புறமாக ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இன்றைக்கி ஒரு இனோவா எடுத்துருக்காங்க, toyota corolla வந்திருக்கு ரெண்டாவது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த Bolero, இந்த Bolero நம்ம ஆல்ரெடி வந்து ரிவ்யூ பண்ண வேண்டியதான். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும் கேட்குறாங்க. அடுத்து இந்த வண்டி நம்ம செப்பரேட்டாக பார்க்க போகிறோம். பலூன் டயர்லாம் போட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குது. அடுத்து பார்க்குற toyota innova பார்த்தீங்கன்னா இது வந்து இன்றைக்கி நம்ம ஒரு ப்ளூ கலர் இனோவா பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த ரெட் கலர் நம்ம ஆல்ரெடி வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தேழு. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும் கேட்குறாங்க. அடுத்து இந்த Bolero நம்ம செப்பரேட்டாக வந்து பார்க்க போகிறோம். அடுத்து அது போக பார்த்தீங்கன்னா ஒரு டாடா சஃபாரி ஒன்று இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கடைசி பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன். நல்ல ஃபேன்சி நம்பராக இருக்குது, ஆயிரம் நல்ல ஃபேன்சி நம்பர், டிஎன் ஐம்பத்தெட்டு நம்பரு, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இஎக்ஸ் வேரியண்ட்டு, ரேட்டு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் குறைச்சி கூட வந்து தருவாங்க. ஒரு பியூர் பெட்ரோல் வண்டி மாருதி சுசுகி ஈகோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இதுவும் குறைச்சிக்கலாம். ஸோ இன்றைக்கி அப்டேட்டில் பார்க்கக்கூடிய எல்லா வண்டியுமே உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக ஒவ்வொரு வண்டியாக நம்ம வந்து போட போகிறோம். ஸோ ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா mahindra BOLEROவில் செட்டலக்ஸ் top model, voice mail option எல்லாமே வரக்கூடிய டைப்புங்க. மீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டர்லேயே உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து வந்துடும். அதாவது கியர் ஷிஃப்டிங்லேருந்து அது மாதிரி ஃபியூல் எவ்வளோ கன்சப்ஷன் எடுக்கும் அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லா டீட்டெயில்ஸும் வரக்கூடிய இந்த செட்டலக்ஸ் டாப் மாடல் வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து பார்க்கலாம். எப்பவும் போல் எக்ஸ்ட்ரா அவங்க வந்து ஃபாக் லைட், எக்ஸ்ட்ரா ஒரு லைட் எல்லாமே வந்து கொடுத்து சும்மா ஜம்முன்னு வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க வண்டி. இந்த மஹிந்திரா பொலேரோனுடைய மாடல் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாடி இன்டீரியர் எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக கிடைக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சைட் லுக்லாம் பாருங்கள். ரியர் வைப்பர் வந்துடும் வண்டியில். ஸ்டெப்னி அங்கே வந்து மவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்னியோட கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எப்போவுமே நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் பொறுத்தளவுக்கு எப்படியாவது ஒரு எம்பிவி எஸ்சிவி கலெக்ஷன் வந்து எப்போவுமே இருக்கும். சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே பாருங்களேன். அப்படியே எப்போ வீடியோ எடுக்க வந்தாலும் ஏதாவது ஒரு ரெண்டு பெரிய வண்டி கண்டிப்பாக அவங்களோட அப்டேட்டில் இருக்கும். இன்றைக்கி நிறைய வண்டி வந்து அப்டேட்லேயே இருக்குது. உங்களுக்கு பின்னாடி இந்த வீடியோவில் பிகைண்ட் the camera பின்னாடி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உள்ள இன்டீரியலாக பாருங்கள், ரெண்டு Bolero, ரெண்டு இனோவா, மூணு பொலேரோங்க, ஒரு சஃபாரி, இது எல்லாமே இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரிமோட் கீ வந்து வந்துடுது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக பாருங்களேன், ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வந்து ஓடி இருக்குது. ஆடியோ சிஸ்டம் போட்டுக்கிறாங்க. A C, power steering, power windows, நாலு விண்டோஸுமே power windows. So voice assistance எல்லாமே வந்து வரும். ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. டாப் டிவி வந்துடுது வண்டியில். பேக் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷனை பாருங்கள். Bolero நிறைய பேர் கேட்குற வண்டின்னு சொல்லலாம். எம் டூ டி இன்ஜினில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரரூவா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்து அந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி வந்து குறைச்சி பேசி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்திங்க அப்படின்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபீச்சர்ஸ் நிறையா வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கான ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா, அதுவும் டொயோட்டோ பிராண்டில் இருந்து தேடுறீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான வண்டி toyota corolla. Toyota கொரோலாவில் டாப் மாடல். அப்போ உள்ளதில் இது பார்த்தீங்கன்னா ஒரு டாப் அண்ட் மாடல். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா மூணா ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா அலாய்வில் வந்துடும். டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டி சதவீதம் இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி அப்படிங்கிற மாதிரி வந்துருக்கு. சைடுக்குலாம் பாருங்கள், பேக் சைடில் அப்போ உள்ள வண்டியிலே பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடில் உங்களுக்கு பேக்கில் ரியர் டிஃபாகர்ஸ் வந்துடுது. சைடுக்குலாம் பாருங்கள், ரிவர்ஸ் கேமரா போட்டுக்கிறாங்க. லோ பட்ஜெட்டில் தான் கூட கோட் பண்ண போகிறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. வண்டி கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ரிமோட் கீ வந்து வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரிமோட் கீ வந்துடுது. உள்ள அப்படியே இன்டீரியர் பாருங்கள், நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸு. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள், பவர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். டியூல் ஏர்பேக் வந்துடும். அந்த டேஷ்போர்டோட வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக பாருங்கள், எண்பத்தி எட்டாயிரம் வந்து ஓடி இருக்குது. மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். அந்த டேஷ்போர்டோட வியூலாம் சூப்பராக இருக்கும். அது மாதிரி சீட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. Rexine rexine seat covers, floor mat, cut mat இருக்குது. பேக் சைடு வியூ பாருங்கள், பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸே பாருங்கள். வண்டியோட ஃபியூல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு petrol variant. Dual airbags வந்துடுது, பவர் விண்டோஸ் வந்துடுது, ஏசி எல்லாமே வந்து நல்ல ஒரு ஒர்க்கிங்கில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்து அந்த இந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி வந்து வைக்கலாம். இவங்க நம்பர்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், ரேட்டை இன்னுமே குறைச்சி பேசி வந்து நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பத்து மாடலில் அவ்வளோ குவாலிட்டி எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டவங்களுக்கு ஒரு சூப்பராக ரெடி பண்ணி சும்மா தரமாக வச்சுருக்கிறாங்க. இந்த வண்டியை தான் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். Mahindra Boleroவில் இது ஒரு C R D engine, extra balloon tyre மாதிரி. அந்த அலாய்விலே பார்த்தீங்க அப்படின்னா வித்தியாசமாக இருக்குங்க. நீங்கள் சைடு லுக் பார்க்கும்போது தெரியும் வண்டி அந்தளவுக்கு மிரட்டலாக இருக்குது, தோரணையாக இருக்குது. ஒரு இடத்துக்கு கொண்டு போனாலே ஒரு ஆஃபீஸர் லுக்கு வரணும் அப்படின்னாலே இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடலாங்க. தனி கெத்தாக இருக்கும் வண்டி. அதுவும் நம்பர் பாருங்கள், எழுபத்தி ஏழு, நல்ல ஃபேன்சி நம்பர், ஏழு எழுபத்தி ஏழு, நல்ல ஃபேன்சி நம்பராக இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் பாருங்கள். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா லைட் வச்சுட்டாலே நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் வரும்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அது மாதிரி குரோம் செட்டு தேவையான இடங்களில் பண்ணியிருப்பாங்க. அந்த லுக்கெல்லாம் அப்படியே வேறு லெவலில் காட்டி விட்டுருப்பாங்க. அந்த அலாயில் மட்டும் பாருங்களேன், அந்த பலூன் டயர் மாதிரி எக்ஸ்ட்ரா டயர் போட்டு மிச்சிலின் டயர், அதுவும் நாலு டயருமே மிச்சிலின் டயர் தான். Bolero வில் இது ஒரு ஸ்பெஷல் எடிஷனுங்க மாதிரி ஒரு ஸ்டிக்கர் போட்டிருக்கிறாங்க. அந்த அது அப்படி அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. வண்டி சைடு லுக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லா டயருமே அப்படி தான் இருக்குங்க. ஒரு தொண்ணூறு சதவீதம் தாராளமாக அந்த இருக்கும். சைடு லுக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பின்னாடி பாருங்கள், ஸ்டெப்னியும் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்னியும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அலாய்வில். முக்கியமாக இந்த வண்டியை பற்றி சொல்ல மறந்துட்டாங்க, சிங்கிள் ஓனரில் இருக்குது. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடு வியூவை பாருங்கள். உள்ள இன்டீரியர்லாம் ஒரு சின்ன அளவு கூட தூசி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு நல்லா அப்படியே வேலை பார்த்து வேலை பார்த்து வச்சுருக்காங்க. நாங்கள் டாப் அப்போசர்லாம் நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. நம்பரும் ஹைலைட், ஃபேன்சி நம்பராக இருக்குது. இந்த வண்டி அந்த லுக்கு இந்த அலாய்விலுக்காக எடுக்கலாம் போல். அந்த அலாய்வில் அந்த லுக்கு அப்படி மிரட்டலாக இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரே ஓனர். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ் வந்துடும். உள்ள இன்டீரியர் வியூ பாருங்கள். அப்படி வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்க்கலாம். ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் வந்து ஓடி இருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு மியூசிக் சிஸ்டம் இருக்கிறாங்க. சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே பாருங்கள். ஃபேப்ரிக் கண்டிஷனில் வந்து போட்டுக்கிறாங்க. பேக் சைடு வாங்க. பேக் சைடு சீட் கவர்ஸோட வியூ பாருங்கள். ஃப்ளோர் மேட் எல்லாமே அடித்து வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த அலாய்வீலு அந்த ஸ்போர்ட்ஸ் லுக்கில் இருக்குது வண்டி. பார்க்குறதுக்கு ஒரு ரஃப் அண்ட் டஃப்பாக ஓட்டுறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி கேட்டவங்களுக்கு இந்த வண்டி வந்து அழகாக நீங்கள் வந்து எடுக்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவாங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் விசிட் பண்ணுங்கள், வண்டியை டெஸ்ட் பண்ணி வரங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை இன்னுமே குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. இவங்க நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, உடனே கான்டெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா toyota innova. இவங்ககிட்ட ரெண்டு இனோவா அப்டேட்டில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிற வண்டி ஒரு வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் ஒரு வண்டி வந்து இருக்குது, ரெட் மெரூன் அப்படின்னு சொல்லலாம். அந்த வண்டி வந்து இப்போ நம்ம பார்க்குறது வந்து டார்க் ப்ளூ கலரில் இந்த வண்டி வந்துருக்குது. இந்த வண்டி அந்த லுக்கு பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க. இந்த வண்டியுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து தான். ஆனால் பார்த்தீங்கன்னா எஃப்சி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்டாக இருக்குது. மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். டயர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜான கண்டிஷனில் இருக்குது. ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சைட் லுக்லாம் பாருங்கள். வண்டி அந்த டோர் ஸ்டெப்லாம் கொடுத்து நல்லாவே வந்துருக்கு. சைட் லுக்லாம் பாருங்கள். ஒரு லோ பட்ஜெட்டில் தான் சொல்ல போகிறாங்க. பேக் சைடு வியூலாம் பாருங்கள். பேக் ஸ்பாய்லர் எல்லாமே வந்துடுது. பேக் பம்பர் கொடுத்துருக்குறாங்க. உள்ள இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். அப்படியே உள்ள வாங்க, இன்டீரியர் பாருங்கள். உள்ள இன்டீரியர் அஃபியரன்ஸை பாருங்கள். நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்து போட்டாங்க. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் போட்டாச்சு. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடுது. கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ரிமோட் கீ வந்து வந்துடுது. சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ்லாம் பாருங்கள். டச் ஸ்க்ரீன் செட்டும் இருக்குது. சீட் கவர்ஸோட வியூ பாருங்கள். அப்படியே பின்னாடி வாங்க. பேக் சைடு வியூ எல்லாமே லைவாக பாருங்கள்.
ஸோ ஏழு பேர் ஏழு பேர் எட்டு பேர் உட்கார்றதுக்கான ஒரு சூப்பரான வண்டி. இந்த toyota innova வுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்டாக இருக்குது. மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்து அந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். இவங்க நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ஷாப் அப்டேட்டில் ரெண்டு இனோவா, மூணு Bolero, அப்புறம் கொரோலா இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லா வண்டிகளுமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். எந்த வண்டி வேணும்னாலும் நீங்கள் அவங்க நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபைனான்ஸ் சப்போர்ட்டை பொறுத்தளவுக்கு M P auto consulting showroom all over Tamil Nadu பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டி வேணும்னா புக் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. மீண்டும் இது போல் தரமான கார் அப்டேட் சந்திப்போம். நன்றி.